எல்லாம் ஆய்வு செய்து பார்க்கிற பொழுது 5 கேட்டகரியாக பிரித்தார்கள். அது அல்லாமல் ஏறத்தாழ ஒரு 10,000 ஏக்கர் ஒரு 30 ஆண்டு காலத்திற்கு முன்பே இதையெல்லாம் எதிர்காலத்திலே எடுக்கலாம் என்று ஒரு திட்டமிடப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைக்கே அதிகாரிகள் நினைத்தால் அதற்கு நோட்டீஸ் கொடுக்கலாம். எனவே அப்படிப்பட்ட ஒரு பாதிப்பும் இருந்தது. ஆனால் 30 ஆண்டு காலத்திற்கு முன்னாலே என்ற காரணத்தால் அன்றைக்கு இருந்த நிலத்துடைய நிலை இன்றைக்கு இல்லை. அது பிரிக்கப்பட்டிருக்கிறது, வீடு கட்டப்பட்டிருக்கிறது. எனவே அது இன்றைக்கு அந்த திட்டம் பொருத்தமாக இருக்காது என்ற காரணத்தால் அந்த 10,000 ஏக்கர் எடுக்கப் போவதில்லை என்று முடிவு செய்து ஒரு சுற்றறிக்கை மூலமாக அது தெரிவிக்கப்பட்டு விட்டது. இது ஒன்று. அதற்கு அடுத்தது மீதம் இருப்பதை 5 கேட்டகரியாக பிரித்திருக்கிறார்கள். அதிலே 1, 2 என்பது வீட்டு வசதி வாரியம் அவர்களுக்கு எந்த பணமும் கொடுக்கவில்லை, நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள், இதோடு நிற்கிறது. எனவே அதை நாம் அவர்களுக்கு திருப்பி கொடுப்பதில் பெரிய பிரச்சனை இல்லை. அதில் எது நீதிமன்ற வழக்குகள் இருக்கிறதோ அதையெல்லாம் தனியாக எடுத்து வைத்துவிட்டு அந்த கேட்டகரி 1, 2ங்கிறத அவர்களுக்கு திருப்பி கொடுப்பதற்கான உத்தரவிட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஏறத்தாழ ஒரு 1500 ஏக்கருக்கு உண்டான அந்த உத்தரவை ஒரே நாளிலே கொடுத்தார்கள். அதற்கு பின்னாலே இப்பொழுது ஒரு 1800 ஏக்கரை ரிலீஸ் பண்ணுறதுக்கான அந்த மூமெண்ட் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் இருக்கிறது, அதை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கலாம். அந்த ஒரிஜினல் ஓனருக்கும் இப்பொழுது இருப்பவர்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். இதெல்லாம் வைத்து அந்த மற்றவற்றையும் சரி செய்தால் அந்த கேட்டகரி 1 and 2 என்பது முடிந்துவிடும். அது அல்லாமல் கேட்டகரி 3 and 4 இருக்கிறது. இந்த 3 and 4 பொறுத்தவரை வீட்டு வசதி வாரியம் அவர்களுக்காக ஒரு அவார்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கிறது. அந்த நிலத்துக்கு என்ன விலையோ அந்த விலைக்கு உண்டான ஒரு அவார்டை பாஸ் பண்ணி கொடுத்துருக்கிறது. அப்படி கொடுக்கிற பொழுது அந்த லேண்ட் ஓனர் சில பேர் அதை பெற்றிருக்கிறார்கள், பல பேர் அதை மறுத்திருந்த காரணத்தால் நீதிமன்றத்தில் அந்த பணம் டெபாசிட் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சில இடத்துல நீதிமன்றத்திற்கு கூட போகவில்லை, ரெவன்யூ டெபாசிட்டே இருக்குது. வீட்டு வசதி வாரியம் கொடுத்து விட்டது, ரெவன்யூ தான் அக்கையர் பண்ணி கொடுக்கணும். அதனால் ரெவன்யூ டெபாசிட் இருக்குது, அல்லது நீதிமன்றத்தில் செலுத்தப்பட்டிருக்கிறது, அல்லது அவர்கள் வாங்கியிருக்கிறார்கள். ஆனாலும் கூட ஏறத்தாழ ஒரு 35-40 ஆண்டு காலமாக அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தால் அது இப்படி அவார்டு பாஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற செய்தியே மக்களுக்கு சொல்லாத காரணத்தால் அந்த இடங்களை அந்த ஒரிஜினல் ஓனர் பல பேருக்கு விற்றுவிட்டார். அவர்கள் விற்ற இடத்துல அவர்கள் வீடு கட்டியிருக்கிறார்கள். அதற்கு நாம் நம்முடைய அரசு சார்பாகவே அனுமதியும் கொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை நான் பேசிகிட்டு இருக்கேன். அனுமதியும் கொடுத்திருக்கிறார்கள். அவங்களுக்கு இபி கனெக்ஷனு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அவர்களுக்கு இதில் பிரச்சனை இருக்கிறது என்பதே தெரியாமல் வாங்கியிருக்கிறார்கள். அத்தனை பேரும் ஒரு இன்னசென்ட் பர்ச்சேஸ். அவர்களுக்கு இப்போ பாதிப்பு வரக்கூடாது என்பதைத்தான் இப்பொழுது அரசாங்கம், மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த அக்கறையோடு கவனிக்கிறார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஒரிஜினல் ஓனருக்கு தெரியும் வீட்டு வசதி வாரியம் இப்படி ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்கிறது என்பது அவருக்கு தெரியும். ஆனால் அதை வெளியிலே சொல்லாமல் அவர் விற்றுவிட்டார். வாங்கியவர்களுக்கு இதெல்லாம் தெரியாது. வாங்கியவர் மிக சாதாரணமானவர்கள். கடனை வாங்கித்தான் வாங்கியிருக்கிறார், கடனை வாங்கித்தான் வீடு கட்டியிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை நாம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த கேட்டகரி 3 and 4 இருக்கிற லேண்டை எப்படி ரிலீஸ் பண்ணுறதுங்கிறதுக்கு ஒரு பாலிசியாக நமக்கு ஒரு கொள்கை ரீதியாக எப்படி நாம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஆய்வு செய்து நமக்கு ஆலோசனை சொல்லுவதற்கு 2 IAS officer, retired IAS ஆஃபீஸரை நம்ம போட்டிருக்கோம். அவர்கள் போட்டு பொறுப்பை எடுத்திருக்கிறார்கள், பணியை துவக்கி விட்டார்கள். ஏப்ரல் மாத கடைசிக்குள்ளாக அவர்கள் தங்களுடைய ரெக்கமெண்டேஷனை அரசுக்கு சமர்ப்பிக்க இருக்கிறார்கள். அதற்கு பின்னாலே வீட்டு வசதி வாரியம் அந்த அடிப்படையில் அதில் இப்போ நீதிமன்றத்தில் இருக்கிறத வேறு மாதிரி பார்ப்பாங்க, ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற கேஸை ஸ்ட்ரெயிட்டாக ரிலீஸ் பண்ணுவாங்க. இதில் ஒன்றே ஒன்று என்ன கவனிக்க வேண்டிய விஷயம்னாக்க, வீட்டு வசதி வாரியம் என்ன அவார்ட் பாஸ் பண்ணியிருக்கோம், அந்த பணம் அதை எடுப்பதற்காக வீட்டு வசதி வாரியம் சில பணிகளை செய்திருக்கும், அதற்கு சில செலவுகளாகிருக்கும். அது அல்லாமல் மொத்தமாக அந்த நிலத்திற்கு வீட்டு வசதி வாரியம் அவார்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், அந்தந்த ஓனருக்கு கொடுத்துருக்கோம். ஆனால் அதிலே ஒரு குறிப்பிட்ட பகுதி ரோடுக்காகவும் OSR லேண்டுக்காகவும் போகும். எனவே அந்த பணத்தையும் அங்கே இருப்பவர்களே பிரித்து எடுத்து அதற்குண்டான வட்டியும் போட்டு வீட்டு வசதி வாரியத்திற்கு கட்டிவிட வேண்டும். இந்த அடிப்படையில் தான் இப்பொழுது நாம் அதை அணுகுகிறோம். இது என்ன ஃபிக்ஸ் பண்ணணும், என்ன இன்ட்ரெஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணணும், என்ன அப்படிங்கிறது பூரா வந்து அந்த கமிட்டி தான் எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும்.
3 and 4 எவ்வளோ பேர் இருக்காங்க சார்? எவ்வளோ ஏக்கர்ஸ், எவ்வளோ?
சொல்கிறேன், நாங்கள் அந்த கமிட்டி தான் எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி அவங்க அனுப்பணும். அந்த அடிப்படையாக வைத்துக்கொண்டு அதை இப்போ அந்த அமௌண்ட்டை கொண்டு வந்து ஹவுசிங் போர்டில் கட்டினாங்கன்னா கட்டிட்டு அவங்க ரசீது வாங்கும் பொழுதே அவங்களுக்கு நோ அப்ஜெக்ஷன் கையில் கொடுத்துடணும். இன்றைக்கி நீங்கள் பணத்தை கட்டிடுங்க, நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது என்றெல்லாம் நாங்கள் அதிகாரிகளோடு பேசி முடிவெடுத்திருக்கிறோம். காரணம், அப்படி போக சொல்லிட்டு வந்தால் மீண்டும் அவர்களுக்கு ஏதாவது சிக்கல் வரக்கூடாது என்பதற்காக பணம் கட்டுகிற பொழுதே அவங்க ரிலீஸ் ஆகி போயிடணுங்கிறதுக்காக நாங்கள் செய்திருக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த நோட்டீஸ் சர்க்குலர் மூலமாக ஒரு 10,000 ஏக்கர் ரிலீஸ் பண்ண செய்யப்பட்டிருக்கிறது. இதில் 1 and 2ல ஏறத்தாழ ஒரு 5,000 ஏக்கருக்கு மேலே வரும். 3 and 4லேயும் ஏறத்தாழ ஒரு 5,000 ஏக்கர் வரும். இதெல்லாம் அப்ராக்சிமேட்டாக இருக்கிறது தான் இப்பொழுது அந்த கணக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இதை இன்றைக்கு உங்களிடத்திலே பார்த்து இதை சொல்ல வேண்டும் என்பதற்கு அடிப்படையான காரணம், 1 and 2ல பல பேர்த்துக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. எனவே இந்த 3 and 4ல் இருப்பவங்களுக்கு என்ன மனசில் தோணுதுன்னா, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ரிலீஸ் ஆயிடுச்சே, நமக்கு ரிலீஸ் ஆகலையே. ஆனால் அவங்க கேட்டகரி வேறு, இவங்க கேட்டகரி வேறுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அதை வந்து அவங்க புரிஞ்சிருக்க முடியாது, தெரியாது, நமக்கே இருந்தாலும் தெரியாது. அதனால தான் பக்கத்து பக்கத்து லேண்டாக இருந்தால் கூட 1 and 2ல் வந்தவங்க ரிலீஸ் ஆகிட்டாங்க, 2 and 3ல் வந்தவங்க இப்போ ப்ராசஸில் இருக்காங்க. இப்போ இதை நாங்கள் சொல்கிறது காரணம், உங்களை சந்தித்ததற்கு காரணம், இந்த இதில் இருக்கிற அந்த இடத்துக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள் தைரியமாக இருங்கள். கண்டிப்பாக இந்த கமிட்டி ரிப்போர்ட் வந்த பின்னாலே உங்களுக்கு அது சட்டப்படி நியாயப்படி நடக்கும். இதற்காக நீங்கள் மீண்டும் அதிகாரிகளிடத்தில் மனு கொடுப்பதற்கோ அல்லது யாரையாச்சும் போய் பார்த்து எங்களுக்கு இது பண்ணி கொடுங்கன்னு கேட்க வேண்டாம். நீங்கள் வீட்டோடு இருங்க, நடக்க வேண்டியது கண்டிப்பாக நியாயமாக நடக்கும் அப்படிங்கிற செய்தி அந்த மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான். இப்போ 4 கேட்டகரி ஒரே நாளில் நாங்கள் ஆர்டர் போட்டிருந்தா நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அப்படி முடியாது. ஏன்னா இதில் நிறைய ஆய்வு பண்ண வேண்டியிருக்கு, ரிப்போர்ட் வாங்க வேண்டியிருக்கு. அதனால் அந்த 2 கேட்டகரி ஆர்டர் அவங்களுக்கு போன உடனே இவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. அந்த சந்தேகமெல்லாம் வேண்டாம். முறைப்படி என்ன வழிமுறையோ என்ன சட்டத்திட்டமோ அதுபடி அந்த கமிட்டி ரிப்போர்ட் எங்களுக்கு ஏப்ரல் எண்டில் கிடச்சிரும். அதை வச்சுக்கிட்டு ஏப்ரல், மே, ஜூன், ஜூலையில் ஹவுசிங் போர்டு வந்து அதை ரிலீஸ் பண்ணி என்ஓசி கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுத்துவிடும் என்பதை அவர்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே அவர்கள் இதற்காக ஒரு மனு கொடுக்கணுன்னோ ஒரு ரெக்கமெண்டேஷன் போகணுன்னோ தயவு செய்து போக வேண்டாம் என்பதை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான், எதுவும் தவறு நடந்துவிடக்கூடாது அப்படிங்கிறத எச்சரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டமே நாங்கள் கூட்டியிருக்கிறோம். எனவே அந்த வகையில் அவர்கள் தைரியமாக இருக்கலாம். காரணம், மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இதில் மிகுந்த அக்கறை எடுத்துக்கொண்டு இதில் பாதிக்கப்பட்டவர்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கடனை வாங்கி ஒரு சின்ன சின்ன வீடாக கட்டியிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் பாதிப்பு வரக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. அது மட்டுமல்ல, இந்த பட்டா கொடுப்பதிலே கூட மாண்பு முதல்வர் அவர்கள் துணை முதலமைச்சருடைய தலைமையில் ஒரு கமிட்டியை போட்டு அதிலேயும் வீட்டு வசதி வாரியமும் கலந்து கொண்டு அதிலே சிறந்த சில சிக்கல்கள்லாம் தீர்த்து அதிலே பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி எல்லா நடவடிக்கைகளும் மக்கள் பாதிக்கப்படுகிற அந்த இதிலிருந்து ரிலீஸ் பண்ணுங்கிறதுக்காக பண்ணியிருக்கோம். அதனால் இதை வந்து அந்த 3 and 4 கேட்டகரியில் இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக யார் நினைத்தாலும் அதில் எந்த மாற்றத்தையும் செய்துவிட முடியாது. இவங்க ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்கிறதுக்காக செய்யவும் முடியாது, அல்லது இவருக்கு செய்யக்கூடாதுன்னு யார் நினைச்சாலும் செய்யாமல் இருக்க முடியாது. அது வந்து அந்த சட்டத்திட்டப்படி தான் நடக்கும். இது 4 கேட்டகரி. 5வது கேட்டகரியை பொறுத்தவரை வீட்டு வசதி வாரியம் முழுமையாக அவர்களுக்கு பணம் செலுத்தி அந்த இடத்த பொசஷன் எடுத்து அதிலே ஒரு போர்ஷன் கூட டெவலப் பண்ணியிருக்கு. அந்த மாதிரியான இடம் தான் 5வது கேட்டகரியில் வருது. இந்த 5வது கேட்டகரியில் சில பேர் வந்து என்க்ரோச் பண்ணியிருக்காங்க. அதை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்குறதா இருந்தால் ஹவுசிங் போர்டு தான் பண்ணி கொடுக்கணும், வேறு யார் பண்ணி கொடுத்தாலும் அது செல்லாது. ஆனால் என்க்ரோச் பண்ணியிருக்காங்க. அந்த என்க்ரோச்மெண்ட்டை அது கொஞ்சம் நீண்ட நாளாக இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறது கூட நாங்கள் அவங்ககிட்ட சொல்ல போகிறோம், இந்த மாதிரி ஹவுசிங் போர்டுக்கு தேவை, நீங்கள் விட்டுருங்கன்னு சொல்ல போகிறோம். ஒருவேளை அவங்க ஏதாச்சும் அதில் பில்டிங் கட்டியிருந்தாங்க, அதை வெளியில் அனுப்பும்போது நஷ்டப்படுவாங்கன்னா நாங்கள் இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்கோம்னா, வீட்டு வசதி வாரியம் இன்றைய தேதியில் அதை விற்பதாக இருந்தால் என்ன ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்களோ அதற்கு ஒரு வழிமுறை வைத்திருக்கிறார்கள். அந்த ரேட்டை அவங்க கொடுத்து எடுத்துக்கணும். அவங்க என்க்ரோச்சர்ஸுங்கிறதுக்காக சலுகைகள் கிடையாது. இன்றைக்கி விற்றதுனாக்க என்ன விலைக்கு விற்குமோ அதை கொடுத்துட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா அது ஹவுசிங் போர்டுடைய சொந்தமான பூமி. எனவே அதுக்கு அவர்கள் அந்த உரிய தொகையை கட்டி அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற வகையிலே தான் முடிவெடுக்கலாம் என்று ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. அந்த 5th கேட்டகரியை பொறுத்தவரை வீட்டு வசதி வாரியமும் செக்ரட்டரியும் மற்ற சேர்மன் அவர்களெல்லாம் அதை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள். எனவே அது பேசி ஒரு முடிவெடுக்கப்படும். இதில் ஒட்டுமொத்தமாக இருக்கிற பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதுதான் அரசுடைய நோக்கம். அதை யாரும் தவறாக இடையிலே யாரும் பயன்படுத்திவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இவ்வளவு தெளிவாக நாங்கள் இதை சொல்லுகிறோம்.
மக்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பகுத்தாய்ந்து இந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு வர நீங்க நீண்ட ஆண்டுகளாக பத்திரிகையாளர்களுக்கான அந்த இடஒதுக்கீடுல வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்படல. சென்னை ஒட்டி இருக்கக்கூடிய பல இடங்களில் வீடுகள் கட்டப்பட்டு விற்பனையாகாத இருக்கக்கூடிய இடங்களில் மானிய விலையில பத்திரிகையாளர்களுக்கு கொடுக்கணும்னு கோரிக்கையும் உங்களிடம் வைக்கப்பட்டிருந்தது. ஏதேனும் அதில் ஏதாவது நடவடிக்கை இருக்கா? இல்லை பத்திரிகையாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த வாடகை வீடு ஏதாவது இருக்கா? இல்லை என்ன செய்ய போறோம்?
இதில் பத்திரிகையாளர்களுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட வீடுகள் அதிலேயே கூட கொஞ்சம் வேக்கன்சி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இதை பற்றி என்னென்னா செய்தித்துறை மூலமாக அது வந்தால் அதை பற்றி ஆய்வு செய்து நாம் கண்டிப்பாக அதில் ஒன்றும் தப்பே இல்லை, நம்ம கொடுக்கலாம். ஏற்கனவே அந்த நடைமுறை இருக்கிறது. எனவே அதை வந்து ஆய்வு செய்து செய்தித்துறை மூலமாக அந்த தகவலை பெற்று மாண்பு முதல்வர்களோடு பேசி அது முடிவெடுக்கலாம்.
இல்லை, இப்போ ஏற்கனவே உங்கள்கிட்ட குடியிருக்கிறவங்க ஏற்கனவே இந்த வீட்டு வசதி இருக்கிறவங்க இந்த பட்டா கேட்டதுல வந்து அந்த அது என்ன பிரச்சனை இந்த அளவுக்கு இருக்கு?
நம்ம கவர்மெண்ட்
ஏன்னா நிறைய பேருக்கு பட்டா கொடுக்கல, ஏன்னா முடிச்சுட்டு பட்டா கொடுக்கலங்கிற ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருக்குது.
இல்லை வீட்டு வசதி வாரியத்தில்
இல்லை, நம்ம இப்போ உங்கள்கிட்ட வீட்டில் இருக்காங்கல்ல, அவங்க வந்து மனு கொடுத்து அந்த முடிஞ்சு
இல்லை, அவங்க வந்து அதான் அவங்களே பணம் போட்டு வாங்கிட்டாங்க.
வாங்கிட்டாங்க.
வாங்கிட்டதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த டாக்குமெண்ட் கொடுக்காம இருந்தது.
இன்னும் நம்ம பட்டா கொடுக்காம இருக்கிறோம். ஆமாம்,
இது வந்து ஆரம்பத்திலேயே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்த உடனே எங்களை கூப்பிட்டு நீங்கள் ஒரு இதுக்காக ஒரு கேம்ப் கண்டக்ட் பண்ணுங்க
மேக்ஸிமம் கொடுத்தாச்சு.
95% கொடுத்தாச்சு.
என்று சொன்னார்கள்.
அது
அந்த கேம்ப் கண்டக்ட் பண்ணி நாங்கள் பல ஆயிரக்கணக்கான இது வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணி கொடுத்துட்டோம்.
85% கொடுத்தாச்சு.
அது
95 சார். 3000 தான் பெண்டிங்.
95% கொடுத்தாச்சு. 5% கோர்ட் கேஸ் அது மாதிரி தான் பெண்டிங் இருக்குது.
3000 தான் பெண்டிங். அது லிட்டிகேஷன், கோர்ட் கேஸ் அப்படி
லிட்டிகேஷன்
95% கொடுத்தாச்சு. அதாவது இருந்த பிரச்சனைகளில் 95% தீர்க்கப்பட்டிருக்கிறது.
5% கோர்ட் கேஸ்
அந்த 5% கோர்ட்டு கேஸ் மட்டும் அல்ல, இவங்க டாக்குமெண்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணாது, அல்லது அது யார் சொந்தக்காரருங்கிறத அவங்க ப்ரூவ் பண்ண முடியல.
லீகல்
அந்த மாதிரி இருக்கிறது தான் நிற்குது.
ஃபுல்
அது வந்து ஹவுசிங் போர்டு சைடில் பிரச்சனை இல்லை, அவங்க வாங்கினவங்க சைடில் பிரச்சனை. அவங்க கொண்டு வந்து டாக்குமெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணணும், அவங்க தான் தான் ஓனருங்கிறத ப்ரூவ் பண்ணணும். அல்லது நீதிமன்றத்தில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்ததுன்னா அது வந்து நீதிமன்றத்தில் உத்தரவு வந்த பின்னால் அவங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த மாதிரி தான் 5% நிற்குது ஒழிய ஹவுசிங் போர்டுனால எதுவும் நிற்கலை.
சரி, நீங்கள் ஒவ்வொரு முறையுமே வந்து நீங்கள் இந்த வீட்டு வாடகை வந்து குறைஞ்ச அளவு கொடுறா விடுறேன்னு சொல்லிட்டே தான் இருந்தீங்க ஒழிஞ்சு, இப்போ எந்த அளவுக்கு குறைஞ்ச அளவுக்கு விட்டுருக்கோம், எவ்வளோ வீடு வந்து வேக்கன்ட் இருக்குது?
சார் இது எந்த
ஏன்னா இப்போ இதை தான் நண்பர் சொன்ன மாதிரி பத்திரிகையாளர் கேட்கறது வந்து நீங்கள் வந்து செய்தித்துறை கேட்க சொல்கிறீங்க. இருந்தாலுமே நீங்கள் வந்த பிறகு, இந்த ஆட்சி வந்த பிறகு எத்தனை பத்திரிகையாளர்களுக்கு வீடு ஒதுக்கப்பட்டிருக்குது? ஏன்னா குறைஞ்ச அளவு வாடகைகளாவது கொடுக்கணும். அந்த வீடுமே வேக்கன்ட் இருக்குது, எவ்வளோ கொடுத்துருக்கோம்?
நான் அடுத்த மீட்டிங்கில் எத்தனை பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன் என்னங்கிறத சொல்கிறேன். நான் இன்னைக்கு கணக்கெடுக்கலை.
சார் இப்போ எந்தெந்த இடம் சார் இப்போ நம்ம இந்த 5 வகையா பிரிச்சிங்கல்ல, எந்தெந்த இடம் சார் ஆக்சுவலா?
இல்லை, இது பரவலாக, நீங்கள் பரவலாக தமிழ்நாடு முழுசும்
பரவாயில்ல.
தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது.
ஆ.
பரவலாக இருக்கிறது. சில இடங்களில் கூடுதலாக இருக்கும், பரவலாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறது பரவலாக இருக்குது.
3 and 4 கேட்டகரியில் அமௌண்ட் பே பண்ணுறது கூட அந்த ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் தான் முடிவு பண்ணப்படுமா?
அவங்க 2 IAS retired IAS officer போட்டிருக்கோம்ல, அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்க என்னென்னா, என்ன ஹவுசிங் போர்டு செலவு பண்ணியிருக்கு, என்ன அவார்ட் பாஸ் பண்ணியிருக்கு, அதுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் கலெக்ட் பண்ணலாம், இது எல்லாமே வந்து அவங்க ஒரு திட்டமிட்டு அதை வந்து பார்த்து அவங்க என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்களோ அந்த ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் தான் பண்ணணும். ஆனால் அரசனுடைய நோக்கம் அவங்க பெரிய அளவில் பாதிக்கப்படாத அளவிற்கு தான் இதில் லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கம் ஹவுசிங் போர்டுக்கு அல்ல. ஆனால் ஹவுசிங் போர்டுக்கு நஷ்டம் வரக்கூடாது.
பட் 3 and 4 ஃபிஃப்த்லேருந்து எப்படி டிஃபர் ஆகுறாங்க? அவங்க இன்னசென்ட்டாக இல்லாமல் அவங்க மட்டும் 3 and 4க்கும் பே பண்ணுற அளவுக்கு காரணம் என்னவா இருக்குது?
இல்லை, அது 1 and 2ங்கிறது வேறு, நோட்டீஸோடு போயிடுச்சு.
ஒன்லி ப்ரப்போசல்
2 and 3ங்கிறது ஹவுசிங் போர்டு கொஞ்சம் பணம் செலவு பண்ணியிருக்கு.
செலவு பண்ணி
ஃபிஃப்த்து கேட்டகரிங்கிறது நாங்கள் பூரா எடுத்தாச்சு. அது வந்து ஹவுசிங் போர்டு கைக்கு வந்துடுச்சு. அது வேறு யாரும் கரையும் பண்ணியும் கொடுக்க முடியாது. அவங்க வந்து தெரிஞ்சே என்க்ரோச் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இருக்குது.
சார், இந்த திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய குறிஞ்சி முல்லை மருதம் பிளாட் வந்து ரொம்ப சிதலமடைஞ்சிருக்கு. அங்க மக்கள் வந்து வாழ முடியாத அளவுக்கு இருக்கு. அவங்க என்ஓசி கேட்குறாங்க வீடு கட்டுறதுக்கு. அதுக்கும் இன்னைக்கு பேச்சுவார்த்தை வேற போயிட்டு இருக்கு. அது என்ன சார்?
இல்லை, என்ஓசி வந்து அவங்க வந்து நாங்கள் என்ஓசி கொடுக்குறதுல எங்களுக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷனே இல்லை. ஆனால் ப்ராக்டிக்கலாக அவங்க பண்ண முடியுமானா பண்ண முடியாது. ஏன்னா அங்கே வந்து 632 வீடோ என்னமோ இருக்குது. அந்த 632 வீடுகளும் இடித்து அவங்க வந்து ஒன்றா சேர்ந்து பண்ணால் தான் அவங்க வைபிளாக பண்ண முடியும். ஏன்னா அவங்க தனியாக வீட்டை ஒவ்வொருத்தரும் செலவு பண்ணி கட்ட முடியாது. அதே நேரத்தில் இன்றைக்கி எவ்வளோ லேண்ட் இருக்குதோ அந்த லேண்டை முழுசாக எஃப்எஸ்ஐ யூஸ் பண்ணால் அவங்க ஒரு ப்ரைவேட்டில் யார்ட்டையாச்சும் வந்து ஜாயின் வெஞ்சர் போட்டுக்கிட்டு இவங்களுக்கு உண்டான செலவை அவங்களே போட்டு கட்டி கையில் கொடுத்துருவாங்க. இப்போ வந்து கோயம்புத்தூரில் சிங்காநல்லூருங்கிற இடத்துல 960 வீடு ஏறத்தாழ அது வந்து வேலை துவக்கிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. அந்த ரீடெவலப்மெண்ட்டில் இந்த மாதிரி ஒரு 10-12 இடம் போயிருக்கு. அதில் அந்த சங்கங்கள் எவ்வளோ ஸ்பீடப் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து ஹவுசிங் போர்டு அதுக்குள்ளே நுழையாது. அவங்க ஜாயின் வெஞ்சருக்கு யாரை போட்டுக்கலாமோ அவங்க இஷ்டம். ஹவுசிங் போர்டு என்னென்ன அதில் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமோ அந்த ஹெல்ப்பை பண்ணும். அவங்கள கைட் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்குது. கார்பரேஷனில் சில ஹெல்ப் அவங்களுக்கு தேவை இருக்கும். ஏன்னா ரோடு OSR லேண்ட்லாம் எடுத்து அவங்க வந்து அதில் எஃப்எஸ்ஐ யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி அதில் என்ன உதவிகள் வேண்டுமோ அதை நாங்கள் செய்கிறதுக்கு தயாராக இருக்கோம். ஆனால் அந்த சங்கங்கள் ஒன்றாக இணைந்து அவங்க அதை செஞ்சுக்கணும்.
சார், இப்போ நம்ம வந்து வீட்டு வசதி வாரியம் சார்பாக சார், இப்போ வீட்டு வசதி வாரியம் சார்பாக நம்ம வந்து ஒரு இடத்த வந்து பைசா கொடுத்து வாங்கிடுறோம். ஆனா அதே இடத்த வந்து இபி கனெக்ஷனோ இல்ல அவங்க தேவையான ஒரு வீடு கட்டுவது தேவையான எல்லாத்தையும் அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்றாங்கன்னா அது எப்படி சார் முடியும் அது? ஏன்னா நீங்க வித்துறாங்க, நீங்க அந்த ஓனர்ஸ் வந்து தெரியாம வித்துறாங்க அப்படின்னு அவங்க எப்படி விற்க முடியும் சார்? ஆக்சுவலா
இல்லை, அது அதாவது இதுவரையில் இப்படி விட்டுட்டாங்கங்கிற
இல்ல, நம்ம எப்ப இபி வாங்க போனா கூட ஒரு பில்லு கட்ட போனா நீங்க ஏற்கனவே நம்ம வீட்டு வசதி வாரியம் பைசா வாங்கிட்டு அவங்களுக்கு தெரியாதா?
இல்லை, அதுதான் வந்து நீங்கள் வந்து இந்த 3 ஆண்டு காலமாகத்தான் இதை எடுத்து பகுத்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம்.
30 இயர்ஸ் பேக் இது எல்லாமே
அதுக்கு முன்னாடி விட்டதுனால தான் அந்த வீட்டுக்கு அப்ரூவல் கிடச்சிருக்கு, பிளானிங் அப்ரூவல் கிடச்சிருக்கு, ரோடு போட்டிருக்காங்க, பேங்க் லோன் வாங்கியிருக்காங்க.
பேங்க் லோனு
காரணம் இதெல்லாம் தெரிவிக்கப்படாத காரணத்தால் இப்படி அவர்கள் தெரியாமல் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு ரெமடி தான் இந்த நடவடிக்கை.
சார், இனிமேல் அந்த 1 2 3 4 5 இனிமேல் நடக்காத அளவுக்கு அதுக்குண்டான மெக்கானிசம்,
சார், இனிமேல்
இனிமேல் நடக்கவே நடக்காது. அந்த அளவுக்கு அதெல்லாம் சீல் பண்ணியிருக்கு.
அந்த மெக்கானிசம் அதுக்குன்னு தனியாக ஒரு
அதுக்கு அது தனியாக ஏற்பாடு பண்ணியிருக்கு.
அப்படி வித்த அந்த நபர் மீது நடவடிக்கை ஏதாவது?
அந்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்.
இல்லை, இதை செட்டில் பண்ணுறது தான் நோக்கம். அது வந்து அதை தடுத்து நிறுத்துகிற ஒரு ப்ராசஸ் அன்றைக்கி இருந்திருக்கணும், அது மிஸ் பண்ணிட்டாங்க. அதனால் இப்போ அதுக்கு போனோம்னாக்கா அது பெரிய வேலையாக இருக்கும். அதனால் இது வந்து இப்போ பாதிக்கப்பட்டவங்களை காப்பாற்றணும், ஹவுசிங் போர்டுக்கு நஷ்டம் இல்லாமல் செய்யணும். நீங்கள் எதோ கேட்டீங்க.
சிஆர்செட் ஜோன் அந்த திருவான்மியூர் குடியிருப்புல அந்த சிஆர்செட் ஜோன்
சிஆர்செட் ஜோனுக்கு அது வந்து மூவ் ஆயிருக்கு.
யூடிஎஸ் உள்ளிட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கு. இதுக்கு அந்த சங்கங்கள் ஒன்றிணையறதோட அரசு என்ன இனிஷியேட்டிவ் எடுக்க போகுது?
இல்லை, சிஆர்செட் ஜோனுக்கு வந்து ஒரு மூவ் ஆயிருக்கு. அது வந்து அநேகமாக வந்து அந்த முல்லை தான் நீங்கள் கேட்குறீங்க, அவங்களுக்கு அது பெனிஃபிட் ஆகிற மாதிரி வந்துடும்.
முல்லை தான்
என்ன முறையாக அவங்களுக்கு கிடைக்கணுமோ எஃப்எஸ்ஐ வந்து 2 FSI அந்த மாதிரி கிடைக்கணும், அது கிடைக்கிற அளவுக்கு அது வந்துடும். யூடிஎஸை பொறுத்தவரையிலும் முதல்ல வந்து நிறைய அதில் தவறுகள் நடந்திருக்கு. தவறுகள் இல்லை, செஞ்சுருக்காங்க, செய்யாம விடுறாங்க. சில பேருக்கு யூடிஎஸை கொடுக்கல, பில்டிங்கை மட்டும் காமிச்சு கரையம் பண்ணியிருக்காங்க. சில பேருக்கு யூடிஎஸ் கொடுத்துருக்காங்க. சில இடத்துல முழுசுக்கும் யூடிஎஸ் கொடுத்துருக்காங்க. சில இடத்துல அந்த செட்பேக் ஏரியா இதெல்லாம் விட்டுட்டு கட்டடம் இருக்கிற இடத்துக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ அதெல்லாம் வந்து இப்போ ஹவுசிங் போர்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா யூனிஃபார்மாக வரணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒழுங்கு பண்ணியிருக்காங்க. எல்லா இட ஸ்கீமுக்கும் யூனிஃபார்மாக இருக்கணும் அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்க. அதனால் யூடிஎஸ் வந்து அந்த பிரச்சனை வந்து அது பழசு முடிஞ்சிடும், இனிமேல் வர்றது ஒழுங்காக வரும்.
சார், இந்த பிரைவேட் வந்து அப்பார்ட்மெண்ட்
இன்னும் அந்த பில்டிங்ல வந்து மக்கள் இருக்காங்க சார். அது வந்து ரொம்ப சிதலம் அடைஞ்சிருச்சு பில்டிங்கு.
எதுங்க?
அந்த குறிஞ்சி முல்லை பிளாட் எல்லாமே வந்து சிதலம் அடைஞ்சிருக்கு. மேல்தளமெல்லாம் இடிஞ்சு போகுது. ஆனா மக்கள் குடியிருந்துருக்காங்க. அவங்கள அப்புறப்படுத்தணும் இல்லை வேற ஏதாச்சும் பண்ணுமா சார்? ஏன்னா அவங்க சேஃபா இருக்கிறது.
அதில் அவங்க சங்கம் வச்சுருக்காங்க, அவங்க சங்கத்துக்கு தெரியும். நாங்கள் அவங்கள கூப்பிட்டு தான் பேசிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் அவங்களோட பேசி யாராச்சும் ஒரு பில்டரை பிடிச்சி ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு நீங்கள் பண்ணிங்கனாக்க இவங்களுக்கு எல்லாத்துக்கும் வெளியில் நாங்கள் அந்த பில்டர்ஸ்கிட்ட ஒரு தரம் கூட்டம் போட்டப்போ நாங்கள் சொல்லியிருக்கிறது என்னென்னா, அவங்கள எவிக்ட் பண்ணி வெளியில் கொண்டு போகும்போது அவங்களுக்கு நீங்கள் எத்தனை வருஷத்துக்குள்ளே கட்டி கொடுப்பீங்களோ அதுக்கு உண்டான வாடகை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஸ்டாம்ப் டியூட்டி அவங்க ஏற்றுக்கணும்னு சொல்லியிருக்கோம். இதெல்லாம் அவங்க ஜாயின் வெஞ்சரில் வரும்போது இதெல்லாம் அவங்களால பண்ண முடியும். இதை நாங்கள் ஒரு கைட்லைனாக சொல்லியிருக்கோம். ஆனால் வீட்டு வசதி வாரியமோ அல்லது வந்து கவர்மெண்ட்டோ அதில் நேரடியாக தலையிட முடியாது. இது நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு ஆலோசனை. அதை வச்சுக்கிட்டு அந்த சங்கங்கள் இப்போ வந்து கோயம்புத்தூரில் அவங்க ஏறத்தாழ ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க, சிங்காநல்லூரில். அதே மாதிரி மற்ற இடமும் பண்ணாங்கனாக்க எங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணிடலாம். இப்போ இங்கே வந்து கூட கோல்டன் ஜூப்ளின்னு ஒன்று அவங்க அந்த அளவுக்கு போயிருக்காங்க. அது மாதிரி ஒரு 10-12 இடம் வந்து முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் என்ன ஹெல்ப் பண்ணுமோ அதை நாங்கள் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஆனால் அவங்க அதை பண்ணணும், சங்கங்கள் பண்ணணும்.
இந்த பிரைவேட்ல அப்பார்ட்மெண்ட் கட்ட போகும்போதே மக்கள் வந்து பைசா கட்டி அந்த வீடெல்லாம் புக் பண்ணிக்கிறாங்க. ஆனா நம்ம வந்து வீடு கட்டுறவங்க கட்டினாலும் பெருசா வரதில்லை. என்ன காரணம் சார்? என்ன டிஃபரன்ஸ் சார் அவங்களுக்கும் நம்ம கட்டுறதுக்கும்?
இல்லை, அதாவது அது வந்து முதல்ல அந்த மாதிரியான சூழ்நிலை வீட்டு வசதி வாரியம் அப்படிங்கிறது நீங்கள் ஆரம்பத்தில் எடுத்தீங்கன்னா வீட்டு வசதி வாரியத்துக்கு தான் இப்போ செல்வாக்கே இருந்தது. அதுக்கு பின்னாடி வந்து தனியார் நிறையா வந்துட்டாங்க. தனியார் வருகிற பொழுது சிலவற்றை அவர்களோடு போட்டி போடுகிற அளவிற்கு வீட்டு வசதி வாரியம் இல்லாமல் போனது என்பது உண்மை. ஆனால் இப்பொழுது வீட்டு வசதி வாரியம் ஒரு திட்டத்தை செய்கிற பொழுது தனியாருக்கு சரிசமமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதை அவசரப்பட்டு 100 திட்டத்தை பண்ணணும்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஒரு 50 திட்டம் பண்ணோம், 20 திட்டம் பண்ணோம், அது வந்து நீட்டாக இருக்குது, அந்த டிமாண்ட் அசஸ் பண்ணி தான் அதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி பண்ணியிருக்கோம்.
டிமாண்ட்லாம் பார்த்து தான் பண்ணுறோம்.
அது ஒழுங்கு செஞ்சு தான் செய்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
இந்த புயலால் பாதிக்கப்பட்ட இடங்கள் எல்லாம் நம்ம இடம் கொடுக்குறோம். ஒரு சில இட தவணைகள் கட்டப்பட்டு மீண்டும் தவணைகள் கட்ட முடியாமல் விட்டவங்க மொத்தமாக எடுத்துட்டு வந்து கட்டுறாங்க. அவங்களுக்கு ஏதாவது வரி சலுகைகள் அந்த மாதிரி ஏதாவது கொடுக்குறோம்?
இல்லை, அது வந்து தனியார் டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க அதை பார்க்குறாங்க. அது வந்து ரெவன்யூ சைட் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, 6 மாதம் நம்ம ஸ்பெஷல் ஒரு 2 இயர்ஸ் ஒன்ஸில் 6 மந்த் நம்ம ஸ்பெஷல் ரெண்ட்.